Thoothukudi மாவட்டம் மணப்பாடு கடற்பகுதியில் படகு கவிழ்ந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தது தொடர்பாக கடலோர காவல்படை ஏடிஜிபி சைலேந்திரபாபு அப்பகுதியில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இது தொடர்பாக அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள மணப்பாடு கடற்கரை கிராமத்தில் நேற்று மாலை நடைபெற்ற படகு கவிழ்ந்த விபத்தில் படகினுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பட சம்பவத்தில் பத்து பேர் பலியாகியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதற்காக கடலோர காவல்படை ஏடிஜிபி சைலேந்திரபாபு அவர்கள் சம்பவம் நடந்த இந்த கடற்கரை பகுதிக்கு வருகை தந்துள்ளார். இது குறித்து அவரிடமே கேட்கலாம். சார் வணக்கம். இந்த சம்பவம், அதாவது இந்த விபத்து நடப்பதற்கு காரணம் என்ன? இது தொடர்பாக நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம்?
தமிழ்நாடு கடற்கரையில் எங்கேயுமே இந்த மாதிரி மீன்பிடி படகுகளில் பயணிகளை எடுத்துகிட்டு போகிற மாதிரி சவாரி பண்ணுறதுக்கு தடை இருக்குது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பயணிகள் போகிறதுக்கு சவாரி பண்ணுறதுக்கு தனி படகுகள் இருக்குது. அதுக்கு வந்து தனி டிசைன் இருக்குது. அது கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் அது போன்ற பகுதியில் அரசாங்கம் நடத்துது. இது வந்து அனுமதி இல்லாமல் தான் அவர் செஞ்சுருக்கிறாரு. ஒரே ஒரு ஆள் தான் அந்த நாற்பத்தி ரெண்டு பேரையும் ஒரு போட்டில் ஏறி கொண்டு போயிருக்கிறாரு. ஒரு நூறு மீட்டர் போன உடனேயுமே ஒரு பெரிய அலை வந்திருக்குது. அந்த அலையில் மூவ்மெண்ட் ஆனவுடனே ஒரு சிலர்லாம் ஒரு பக்கமாக போயிருக்கு. வழக்கமாக அந்த மாதிரி தான் நடக்கும். இன்னும் ஒரு பக்கம் போனோடனே அந்த போட்டு கவுந்துருக்குது. நல்ல வேளையாக இந்த மணப்பாடு கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் மீன் பிடிக்க போன ரெண்டு படகுகளில் மீனை பிடிக்க போனவங்க அதை பார்த்ததுனால இம்மீடியட்டாக அவங்க குதித்து முப்பத்தி ரெண்டு பேரை அவங்க காப்பாற்றிருக்கிறாங்க. பத்து பேர் இதில் உயிரிழந்திருக்கிறாங்க. அதில் ஐந்து குழந்தைகள். இது சம்மந்தமாக நாங்கள் போலீஸ் விசாரணை நடந்துகிட்ருக்குது. இந்த விபத்துக்கான காரணம் இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். இந்த படகினுடைய உரிமையாளர் கெவின் அவர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த படகை ஓட்டிகிட்டு போய் உடனே அந்த செல்வன் அவர் முக்கியமான குற்றவாளி. இது போன்ற சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு ஆல் டெரெயின் வெஹிக்கிள், அதாவது கடலில் படகுகள் ரோந்து போகிற மாதிரி க கரையிலையுமே இருபத்தி நாலு ஆல் டெரெயின் வெஹிக்கிள், அதாவது மணலில் போகக்கூடிய இந்த வாகனங்கள் ரோந்து பணியில் இருக்குது. இது போன்ற நிகழ்ச்சிகள் தடுக்கிறதுக்கு அதே மீறி இந்த சம்பவம் நடந்திருக்குது. மேற்கொண்டு நடக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.
அதாவது இந்த பகுதி வந்து சுற்றுலாத்தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து வந்து விடுமுறை நாட்களில் வந்து அதிகம் பேர் இங்கே வந்துட்டு இருக்காங்க. படகு பயணமும் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்த கட்டமாக வந்து பொதுமக்களுக்கு இது எந்த மாதிரியான விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தும்?
இங்கே உள்ள பொதுமக்களுக்கு வந்து இது ஏற்கனவே பல முறை விழிப்புணர்வு நடத்தியிருக்குது. ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கக்கூடிய எல்லாமே அவங்க நல்லா செஞ்சுருக்கிறாங்க. இப்போ அவங்களே அலோவ் பண்ணுறது இல்லை. இது ரொம்பவும் அபூர்வமாக இந்த மாதிரி பயணிகளை அவங்க கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இது எப்போவுமே நடக்கக்கூடியது அல்ல. இங்கே வந்து லட்சக்கணக்கான பயணிகளோட வர்றாங்க. அவங்களும் ஒன்றும் கடலுக்கெல்லாம் போகிறதில்ல. இது வந்து அபூர்வமாக தான் நடந்துகிட்ருக்கு.
கண்டிப்பாக அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்போம். தொடர்ந்து இது போன்று சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் கடலோர காவல்படை சார்பில் எடுக்கப்படும் என்று கடலோர காவல்படை ஏடிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளார்கள். ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகன் மற்றும் திருச்செந்தூர் செய்தியாளர் ஐகோட்டுடன் M Sudalaikumar, News seven Tamil, Manapad கடற்கரை பகுதியிலிருந்து.